வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் குரு Guruji three sixty சேனல்லேருந்து. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியும் வீடியோ எடுக்க போகல. இன்றைக்கி திருமங்கலம் Kappalur Toll Gate இருக்கு இல்லைங்களா, அந்த டோல்கேட்டோட பந்த்து, அந்த டோல்கேட் அகற்ற கோரி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக அந்த சுற்றி வட்டார பொதுமக்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல் சார்ஜ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. லோக்கல் ஆளுனாலும் சரி, வெளியூர்லேருந்து வரவங்கனாலும் சரி, அந்த டோல்கேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சார்ஜோ அந்த ஃபுல் சார்ஜ் தான் கட்டணும். இப்போ உதாரணத்துக்கு திருமங்கலத்தில் இருக்கவங்க கப்பலூர் போயிட்டு வரணும்னா அந்த ஃபுல் சார்ஜை கட்டி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது இந்த டோல்கேட்டில் மட்டும். மற்ற எந்த ஏரியாலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடையாது. டோல்கேட்டு நியரஸ்ட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு வந்து அவங்க ஆதார் கார்டு, அந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதை காமிச்சிட்டு ஃப்ரீயாக போய்க்கலாம். இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனால் இந்த டோல்கேட்டில் பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து நீங்கள் லோக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வெளியூர்காலாக இருந்தாலும் சரி, இதுதான் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை வந்து அனு இதில் நானும் அனுபவப்பட்டிருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஆளுகளுக்கு வந்து பதினஞ்சோ இருபத்தஞ்சி ஐம்பது ரூபா அப் அண்ட் டவுன் ப ஐம்பது ரூபா இருந்துச்சு. வெளியே போனால் நூறுரூவா அந்த மாதிரி இருந்துச்சு. வெளியூர் வண்டினா, மதுரை வண்டினா மட்டும் கம்மியாக இருந்துச்சு. லோக்கல் ஆளுங்களுக்கு ஃப்ரீ இருந்துச்சு. இது ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. இருந்ததை என்ன பண்ணிட்டாங்கன்னா திருப்பி வந்து இது வந்து அப்படிலாம் கிடையாது, யார் வந்தாலும் ஒரே ரேட்டு தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இந்த சுற்றி உள்ள பகுதி மக்கள் இதில் நிறையா வந்து பாதிப்பு அடைஞ்சனால கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கலை. மதுரை திருமங்கலம் Kappalur Toll Gate, இந்த டோல்கேட்டுக்கு வந்து பல போராட்டங்கள் நடத்தியும் அதுக்கான அதுக்கான என்ன ஒரு முடிவுன்றது தெரியல. இந்த டோல்கேட்டு பிரச்சனைக்காண்டி முடிவு தெரியணும்னு சொல்லி இன்றைக்கி திருமங்கலம் பொதுமக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கடையடைப்பு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம டோல்கேட்லேருந்து விருதுநகர் ரோடு பஸ் ஸ்டாண்டை தாண்டி விருதுநகர் ரோடு வரைக்கும் வீடியோ எடுத்திருந்தோம். லெஃப்ட் சைடு பார்த்துருப்பீங்க, எல்லா கடையும் அடைச்சிருந்துச்சு. இந்த வீடியோவில் ஒரு சில கடை திறந்துருக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. மக்களுக்கு தேவையான கடை திறந்துருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்பு ஃபஸ்ட்டு அது திறந்துருந்துச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேங்க்கு ஒரு ரெண்டு பேங்க்கு திறந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பூக்கடையோ ஒரு டீ கடையோ பார்த்தேன். அதுக்கு ஒரு டீ கடை மட்டும் ஒரு டீ கடை மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான அத்தியாவசியமான ஒயின் ஷாப் திறந்துருந்துச்சு. அது ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக இல்லாமல் ஓப்பனாக திறந்து ச எல்லாருமே ஜாலியாக வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இதை தவிர மற்ற எல்லா கடையுமே பார்த்திங்கன்னா மொத்தத்தில் நாலு அஞ்சு கடை தான் திறந்துருக்கும். அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து முழு போராட்டம் முழு போராட்டம் பண்ணி அந்த டோல்கேட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழு பந்து திருமங்கலம் ஃபுல்லாக முழு பந்து போட்டிருந்தாங்க. முழு கடை போராட்டம் ஒத்துழைச்சிருந்தாங்க. இப்போ திருப்பி நம்ம அந்த விருதுநகர் ரோட்டிலேருந்து டோல்கேட் வரைக்கும் போகிறோம். இந்த லெஃப்ட் சைடு நீங்களே பாருங்கள் எப்படி இந்த பந்த் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்றதை.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டோல்கேட் ரூல்ஸுன்றது பார்த்திங்கன்னா அறுபது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து ஒரு டோல்கேட் இருக்கணும். ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட்டில் டோல்கேட் இருக்கக்கூடாது. இந்த டோல்கேட் வந்து ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனையாக இருக்குது. இந்த திருமங்கலம் கப்பலூர் டோல்கேட்டுன்றது அந்த கரெக்டான ரேடியன்ஸில் இல்லை அப்படின்னு சொல்லி அனைத்து தரப்பினரும், பொதுமக்கள் மற்றும் வணிக சங்கங்கள் எல்லாருமே அனைத்து தரப்பினரும் சொல்கிறாங்க. அது வந்து கரெக்டான இடம் இல்லை, இதை வந்து திருமங்கலம் தாண்டி அகற்றணுன்ற கோரிக்கையை தான் இவ்வளோ நாள் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு காசு கட்ட மாட்டோம் அப்படிலாம் வந்து அவங்க மெயினாக சொல்ல, இதை அகற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கரெக்டான ரேடியன்ஸில் இல்லை இந்த டோல்கேட்டு பார்த்தீங்கன்னா. இதுதான் வந்து பொதுமக்களோட கோரிக்கை. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ குற்றாலம் ரோடு ஹைவேஸ் போட்டுட்ருக்காங்க. என்னோடய சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டோல்கேட்டு வந்து திருமங்கலம் தாண்டி விருதுநகர் ரோட்டில் எங்கேயாவது ஒரு அவுட்டரில் போட்டுடலாம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் ரோடு வந்து இப்போ ஹைவேஸ் போட்டுட்ருக்காங்க. ராஜபாளையம் அந்த ரோடெலாம் ஹைவேஸ் போட்டுட்ருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு தனியாக ஒரு டோல்கேட் போட்டு அங்கே ஒரு டோல்கேட் அமைச்சிடலாம். இதுதான் என்னோடய சஜஷன். எப்படியோ இவ்வளோ நாள் வந்து லாஸ் ஆனது லாஸ் ஆயிடுச்சு, மக்களுக்கும் சரி இல்லை எனக்கும் சரி. நானுமே பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். எங்கள் அண்ணன் வீடு வந்து திருமங்கலத்தில் தான் இருக்குது. நான் வந்து பழங்கானத்தம், இருபது கிலோமீட்டர் தான். இருபது கிலோமீட்டருக்கு நூற்றம்பது ரூபா கட்ட வேண்டியிருக்கு இந்த டோல்கேட்டுக்கு. இது வந்து தேவையில்லாதது. சிட்டிக்குள்ளே ஒரு டோல்கேட்டு தேவையில்லாதது. இந்த ரேடியன்ஸில் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து அரசாங்கம் பார்த்து நடவடிக்கை எடுத்து அகற்றலாம் கண்டிப்பாக. இதுக்கு என்ன முடிவுன்றது தெரியலை. இன்றைக்கி பந்து போச்சு. போராட்டம் பண்ண பொதுமக்களை வந்து அங்கே நியரஸ்ட்டாக மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள ஈவினிங் எப்பயும் போல் அரெஸ்ட் பண்ணி ஈவினிங் வெளியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டோல்கேட்டு பிரச்சனை வந்து எப்போ தான் முடியும்னு தெரியலை. திருமங்கலம் மக்களுக்கு இல்லை, இந்த மதுரை மக்களுக்கே விடிவு காலம் எப்போ வரும்னு தெரியலை. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றின கமெண்ட்டை இந்த வீடியோவில் பண்ணுங்கள். இந்த டோல்கேட்டு பற்றின உங்களுடைய கமெண்ட்டை இந்த வீடியோவில் போடுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பொதுமக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் எனக்கு இல்லை, பொதுமக்கள் சப்போர்ட் பண்ண நினச்சா இந்த வீடியோவை மேக்ஸிமம் நம்ம தோழர்களுக்கு, நண்பர்களுக்கு, வெளியூர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.